ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி என்னென்ன சமையல் பண்ணியிருக்கேங்கிறத சின்ன விலாகாக எடுத்திருக்கேன். கீரை பொரியலுக்காக ஒரு பாத்திரத்தில் கால் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கட் பண்ண கீரையை அதில் போட்டு வேக வச்சுட்டு இருக்கேன். சாம்பாருக்கு குக்கரில் பருப்பு காயெல்லாம் போட்டு வேக வச்சு வச்சுட்டேன். இன்னும் நல்லா ஆவி போன பிறகு குக்கர் மூடியை திறக்கலாம். நான் இன்றைக்கி மினி இட்லி தான் பண்ண போகிறேன். அதுக்காக சின்ன இட்லி தட்டில் மாவு விட்டு வச்சுட்டேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சிட்டு இருக்குது. இட்லி தட்டை அதில் வச்சு மூடி போட்டு வேக விட்டுட்டேன். சாம்பாருக்கு பொடி போட்டு அதை நல்லா கலக்கி விட்டுட்டு இன்னும் கொதிக்க விட்டு தாளித்து விட்டுறலாம். கீரைக்கு தேங்காய் துருவல், ஜீரகம், வத்தல் மிளகாய் பொடி, பூண்டு, சின்ன வெங்காயம் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி கீரையில் சேர்த்து கிளறி விட்டு இறக்கிட்டேன். மாங்காய் போட்டு தான் இன்றைக்கி அவியல் பண்ண போகிறேன். அதுக்காக ரெண்டு மூணு துண்டு மாங்காய் வந்து காய்க்கு கூட கட் பண்ணி போட்டுட்டேன். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சோடனே கட் பண்ண காயும் கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். பழுதனங்காவும் வாழைக்காவும் தண்ணியில் கட் பண்ணி போட்டிருந்தேன், அதையும் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய், பூண்டு, சின்ன வெங்காயம், ஜீரகம், தேங்காய் துருவல், கறிவேப்பிலை, மஞ்சத்தூள் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருந்தேன். அந்த அரைப்பையும் வந்து அவியலில் சேர்த்துருக்கேன். இனி தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணியை விட்டு அந்த தண்ணியை அதில் விட்டுட்டேன். இனி மூடி போட்டு ஒரு கொதி வந்த பிறகு இந்த காயும் இந்த தேங்காய் அரைப்பெல்லாம் கலந்து விட்டுடலாம். சோறும் வடித்து வச்சுட்டேன். புதினா சட்னி பண்ணுறதுக்காக ரெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். மாங்காய் போட்டு தான் புதினா சட்னி பண்ணணும்னு நினச்சேன். அவியலுக்கு கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மாங்காய் வச்சுருந்தேன். அந்த மாங்காவும் சேர்த்து அவியலுக்கு கூட போட்டிருக்கேன். நான் மாங்காவை தேடி தேடி பார்க்குறேன், மாங்காவை காணலை. மாங்காய் கிடைக்காதனால புளியை போட்டுட்டேன். ஆனால் பச்சை மிளகாய் போட மறந்துட்டேன். தேவையான அளவு தேங்காயும் ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவு புதினா இலையும் போட்டிருக்கேன். புதினா போடும்போது தான் டக்குன்னு ஞாபகம் வந்துட்டு அவியல் காய்க்கு கூட ஏதாவது போயிருக்குமோன்னு சொல்லி அவியல் காயை கிண்டி பார்த்தா அவியலில் தான் மாங்காய் இருக்குது. மாங்காயை வெளியே எடுத்துட்டேன். திரும்ப நான் மாங்காவை புதினா கூட சேர்க்கல, புளியை வச்சு சட்னி அரைச்சிட்டேன். அரைச்ச சட்னியில் தேவையான அளவு உப்பும் கடுகும் கறிவேப்பிலையும் போட்டு தாளித்து விட்டுருக்கேன். பிள்ளைங்க சாப்பிடும் போதும் அவங்களுக்கு அந்த காரம் வந்து தெரியவே இல்லை. அவங்க ஸ்கூலுக்கு போகிற அவசரத்தில் சாப்பிட்டுட்டாங்க. நானும் சட்னியும் சாம்பாரும் சேர்த்து வச்சு சாப்பிட்டதுனால எனக்கும் அந்த காரம் தெரியலை. வீடியோ எடிட் பண்ணும்போது தான் பார்க்குறேன், பச்சை மிளகாய் போட மறந்துருக்கேன். காலையில் அவசரமாக வேலை பண்ணும்போது சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ண தான் செய்வோம். உங்களுக்கு இது மாதிரி நடந்திருக்கான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அவியல் வந்து நல்லா வெந்துட்டு கடைசியாக கொஞ்சமாக கறிவேப்பிலையும் ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெயும் மேலே அப்படி விட்டுருக்கேன். இதை அப்படியே மூடி வச்சு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அவியல் எடுக்கும்போது நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அவியலை எடுத்து பரிமாறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். நான் இன்றைக்கி என்னென்ன சமையல் பண்ணியிருக்கேங்கிறத பார்க்கலாம். அவியல், கீரை பொரியல், சோறு, மினி இட்லி, பச்சை மிளகாய் இல்லாத புதினா சட்னி, இதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்குது. சாம்பார் எல்லாமே ரெடி ஆயிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.